அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள். இந்த விழாவை சிறப்பிக்க தமிழ் தாய் வாழ்த்து தொடங்கும். அனைவரும் கைதட்டி வாழ்த்துங்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
தற்போது இந்த மாசி திருவிழாவை தொடங்குவதற்கு தனது வரவேற்புரையை கொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு சட்ட பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயிலும் மாணவர் சிபிராஜ் தொடங்குவார் வரவேற்புரை.
இங்கு கூடியிருக்கும் அனைவர்களுக்கும் எனது வணக்கம். மாசி திருவிழா. இந்த திருவிழாவிற்கான பெயர் காரணம் என்னவென்றால், நேற்று உலக புகழ்பெற்ற இயற்கையியல் அறிஞர் சார்லஸ் டார்வின் அவர்களது பிறந்த நாள் நேற்று. இன்று நமது அருமை தோழி ஸ்னேகா அவர்களுக்கு பிறந்தநாள். பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஸ்னேகா. இந்த திருவிழாவிற்கான பெயர் காரணம் இதுவே. இப்பொழுது தமிழர் பண்பாட்டிற்கு வருவோம்.
தமிழர் பண்பாடு என்பது உலக நாகரிகங்களுள் மிகவும் தொன்மையானதும் மிக சிறப்பு மிக்கதுமாக இருக்கின்றது. இந்த தமிழர் சமூகத்தில் உள்ள அறிவியல் கருத்துக்கள் பல ஆராய்ச்சிகளுக்கு இன்றும் வழிமுறையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த தமிழ் சமூகத்தின் பண்பாட்டை நாம் இன்னும் முழுமையாக வெளிக்கொணராமல் இருக்கிறோம். ஆகையால் இன்று தமிழர்களும் தமிழர்களின் பண்பாட்டு பற்றியும் அது இதுவரை கடந்து வந்த பயணம் மற்றும் இனி தொடரப்போகும் பயணம் பற்றி நாம் இங்கே பேச உள்ளோம். ஸோ எனவே இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து நான் முடித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சென்ற மாதம் 12ஆம் தேதி நினைக்கின்றேன், தை முதல் நாள் தமிழர் புத்தாண்டு என்ற நிகழ்வினை சிறப்பான முறையில் நம்மை எல்லாம் ஒன்று திரட்டி மீண்டும் அதை நினைவு கூர்ந்து ஒரு விழாவாக சிறப்பித்து தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விழாவை நடத்துவதென்று இங்கே சுரேஷ் பாபு சார் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல இன்றைக்கு மாசி திருவிழா என்று ஒரு தலைப்பிலே நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். நம்ம பாரதியார் பாடல் ஒன்றை நம்ம கேட்போம். சவுண்ட் வருது இல்லைங்க?
நன்றி. சற்றும் எதிர்பாராம இன்றைக்கு நம்ம சுரேஷ் பாபு சார் நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு இருக்கிறாரு. நாங்கள் இதே இடத்துல ஒரு நிகழ்ச்சி நடத்துவதாக திட்டமிட்டிருந்தோம். அது நாளைய தினம் நடத்துவதாக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதில் என்னடான்னு சொன்னால், உலகம் முழுமையிலும் காதலர் தினத்தை அனுசரிக்கிறார்கள். நாம் கொஞ்சம் வேறு பாதையில், குறிப்பாக சாதி மறுப்பு திருமணங்களை குறித்தும் இன்றைக்கு அந்த பகுத்தறிவு கொள்கை எப்படி மக்களிடத்தில் போயிருக்கிறது என்பதை குறித்து ஒரு ஆய்வு செய்யலாம் என்று நினைத்தோம். வெகு விரைவில் குறுகிய நாட்களில் அதை திட்டமிடும். இன்றைய ஒரு நிகழ்வு, நாளைக்கு இன்னொரு, நாளைக்கு மறுநாள் ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால ஒரு வாரம் தள்ளி அதை வைக்கலாம் என நினைத்திருக்கின்றோம். காரணம், இந்த பாட்டு கூட நம்ம பாரதியாருடைய பாடல் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இந்த பாடை நம்ம கேட்கிறோம். தமிழை எந்த அளவுக்கு நாம் நேசித்து கொண்டிருக்கிறோம், தமிழை இன்று எப்படி மற்றவர்கள் இளைய தலைமுறையினர் நேசித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட தமிழ், இந்த தமிழை தமிழ்நாட்டிலே நாம் கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே இன்று ஒரு தலைப்பு, இங்கே சிறப்பான தலைப்பு, தமிழர் பண்பாடு மற்றும் அறிவியல் வெளிப்பாடுகள் அப்படிங்கிற தலைப்பில் சுரேஷ் பாபு சார் அந்த மிக தெளிவாக ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய அறிவியலுடைய நுண்ணறிவுகளை பற்றியெல்லாம் இங்கே சொன்னார்கள். குறிப்பாக நம்ம சினேகா அவர்கள் கூட அந்த டார்வின் கொள்கையை நம்மிடத்தில் சொல்லி அறிமுகப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆக இன்றைக்கு ஒரு மனித குலம் பரிமாண வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. தமிழர்களாகிய நாம் நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய பண்டைய தமிழர்கள் என்னெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள், அவற்றிலிருந்து நாம் இப்பொழுது எதை நாம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம், நம்முடைய பண்பாடு இன்றைக்கு அறிவியல் வெளிப்பாடாக மாறிக்கொண்டிருக்கிறதை நாம் உணர வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படையிலே இங்கே இந்த தலைப்பிலே இங்கே நிகழ்வு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழர்கள் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தமிழர்களுடைய பண்பாட்டு காலங்களிலே பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் பயன்படுத்திய ஒவ்வொரு பொருளும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு பொருளாகத்தான் இருந்திருக்கிறது. இன்றைக்கு தான் உலகம் அதை ஒரு மருத்துவமாக பார்த்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கே நம்முடைய தமிழர்கள், நம்முடைய பண்பாட்டாளர்கள் அதை மருத்துவ ரீதியாக எதை செய்தாலும் இயற்கையோடு அவர்கள் வாழ்ந்து, ஒன்றித்து வாழ்ந்து, இயற்கையினுடைய அந்த ஒன்றிணைப்பிலே அவர்கள் எல்லா விதமான செயல்களையும் செய்திருக்கிறார்கள். அதை இன்றைய சந்ததியினருக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். இன்றைய சன்னதியினர் நாளைய சந்ததிக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு கேள்வியை கூட இங்கே முன்வைக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் இப்படிப்பட்ட திருவிழா இந்த நிகழ்வுகளை எல்லாம் இன்னும் கொஞ்சம் கலாச்சார ரீதியாக நாம் ஒருங்கிணைத்து எல்லோரும் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி அதிலும் கருத்தியலை பதிவு செய்யக்கூடிய ஒரு திருவிழாவாக நாம் கொண்டாடுவதற்கு நாம் அடுத்த கட்டமாக முயற்சிக்க வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றேன். ஆகவே நிறைய பேசலாம், நிறைய பேர் கருத்துக்கள் சொல்ல வந்திருக்கிறீங்க. இந்த நேரத்தில் இந்த நாளை நீங்கள் தேர்வு செஞ்சிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி, வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சினேகா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போ நம்ம ஒரு சில 2-3 கருத்துக்கள் மட்டும் பதிவு செய்துவிட்டு நான் முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு தமிழர்கள் என்று சொன்னால் ஒரு சில தமிழர்களுக்கு ஆண்ட பரம்பரையாக தெரிகிறது, ஒரு சில தமிழர்களுக்கு அது அடிமை பரம்பரையாக இருந்து கொண்டிருக்கிறது. தமிழர் என்று நாம் எல்லாம் ஒரே சமத்துவமுள்ள தமிழர்கள் என்று என்றைக்கு நம்மை நாம் அடையாளப்படுத்திக் கொள்கின்றோமோ அன்றைக்கு தமிழ் இன்னும் அதிகமாக வாழும் என்று நான் நினைக்கின்றேன். அதே போல நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த வேறுபாடுகளை கலைந்து தமிழ் சமூகம் என்பது முற்றிலும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்திலும் இருந்து ஒரு வேறுபட்ட ஒரு சமூகம் தமிழ் சமூகம். தமிழ் சமூகம் இயற்கையை ரசிக்கக்கூடிய சமூகம். தமிழ் சமூகம் மனித குலத்தை நேசிக்கக்கூடிய ஒரு சமூகம். தமிழ் சமூகம்தான் இந்த உலகத்திற்கெல்லாம் ஒரு பண்டைய ஒரு பண்பாட்டை கற்றுக் கொடுத்த ஒரு சமூகம் என்பதனை நாம் உணர்வதற்கு மற்றவர்களையும் அதிலே அங்கம் வகித்து இந்த பிரச்சாரம் என்பது தேவைப்படுகிறது. காரணம், இன்றைக்கு காலம் காலமாக பார்த்தோம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய பண்பாடுகள் வேறு விதமாக பரிமாறித்து கொண்டிருக்கின்றன. விஞ்ஞான வளர்ச்சியிலே நம்முடைய பண்பாடை நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். சிறப்பான ஒப்பிடுதலை சொன்னார் சுரேஷ் பாபு அவர்கள். மாவரைத்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இன்றைக்கு மிக்சி வந்திருக்கிறது, அது ஒரு வளர்ச்சி. ஆனால் அதை பார்க்கின்றவர்கள் அடிமைகளாய் இருக்கிற பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்க வேண்டும், வீட்டு வேலைகளை செய்ய வேண்டும், அவர்கள் வீட்டிலே இருக்கக்கூடிய குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும், வீட்டை கூட்ட வேண்டும், வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி அவர்கள் எல்லாம் தங்களுடைய உணர்வுகளை எல்லாம் அந்த குடும்பத்திற்கே செலவு செய்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பழைய சிந்தனை இருந்து கொண்டிருந்தது. அதிலிருந்து கொஞ்சம் மாறுபாடான சில விஷயங்களை உலகம் நமக்கு தருகின்ற அறிவியல் விஷயங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஒரு சுதந்திரமும் ஒரு புத்துணர்ச்சியும் நமக்கு கிடைக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு முன்னர் பழைய தமிழர்கள் செய்த அந்த செயல்களிலே நாம் இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அறிவியல் நுட்பங்களை பயன்படுத்தி இந்த தமிழ் சமூகத்தை வேறு ஒரு பரிணாமத்திற்கு கொண்டு செல்வதற்கான வேலைகளை திட்டமிட வேண்டும் என்பதற்காக சில முயற்சிகளை முன்னெடுப்பதில் சிறந்த ஒரு நிகழ்வாக இதை நான் பார்க்கின்றேன். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற வேண்டும். இன்னும் ஒரு படி போனால் என்னுடைய பார்வை இங்கே சுரேஷ் பாபு சார் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போது என்னுடைய சிந்தனையிலும் பார்வையிலும் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நாம் ஏன் அரங்குகளில் நடத்துவதை கடந்து ஒரு பகுதியிலே சென்று அங்கு நாம் இந்த நிகழ்வுகளை நடத்தலாம் என்கின்ற பார்வை. காரணம், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட் ப்ரோக்ராம் இப்போ பிரபலமாகி கொண்டிருக்கிறது. அவங்கவுங்க அவங்க தெருக்களில் ஒரு அந்த ஸ்ட்ரீட் ப்ரோக்ராமை சிறப்பாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஆர்டி ஸ்ட்ரீட் என்கிற நிகழ்ச்சி ஆங்காங்கே ஒரு புதிய கலாச்சாரமாக போயின்னு இருக்குது. அது எதற்காக அதை செய்கிறார்கள், அவர் எதை அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் ஆர்டி ஸ்ட்ரீட்டில் சந்தோஷமாக இருக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு போடுறாங்க, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இதை ஏன் நாம் ஒரு மாற்று சிந்தனையாக நாம் ஒரு தமிழர்களுடைய நம்முடைய பண்பாட்டை வெளிப்படுத்தக்கூடிய ஹாப்பி தமிழர்கள், அதாவது ஒரு குடும்பங்களாக ஒரு பகுதியிலே இருக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழ் குடும்பங்களுடைய மகிழ்ச்சி திருவிழாக்களை ஏன் நாம் கொண்டாடுவதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடாது என்று தோன்றுகிறது. சாத்தியக்கூறுகள் இருக்குமானால் அதை நாம் செய்து பார்க்கலாம் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் பார்த்தோம்னு சொன்னால், இப்படிப்பட்ட நிகழ்வுகளில் ஆண்கள் அதிகமாக கலந்துக்கிறாங்க, பெண்கள் கொஞ்சம் குறைவாக கலந்துக்கிறாங்க. குழந்தைகள், நம்மெல்லாம் வீட்டில் நம்ம குழந்தைகளை விட்டுட்டு வந்துடுவோம். நம்ம யாருக்கு இதெல்லாம் சொல்லணுமோ அவங்கள வீட்டில் விட்டுட்டு நாம மட்டும் வந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு கேட்டு நம்ம போயிடுறோம். ஆக இனி நாம் கூடுவதாக இருந்தால் குடும்பம் குடும்பமாக கூடுவோம். நம் குடும்பங்களுக்குள்ள தமிழர் பண்பாட்டை நாம் கொண்டு போவோம். இந்த அறிவியலையும் பயன்படுத்தி தமிழர் பண்பாட்டை மென்மேலும் வளர்த்துவதற்கு நம்மால் இயன்ற உதவிகளை முன்னெடுப்போம் என்று சொல்லி இப்படிப்பட்ட தருணங்களை நமக்கு உருவாக்கி தருகின்ற சுரேஷ் பாபு அவருடைய பணி மென்மேலும் சிறக்க வேண்டும். தொடர்ந்து அவர்களுடைய குழுவினர்கள் இன்னும் அதிகமாக அந்த முயற்சிகளிலே முன்னெடுத்து எங்களை எல்லாம் வழிநடத்த வேண்டும். நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகிய மாலை பொழுதிலே வந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழர் பண்பாடு, தமிழர் வளர்ச்சி, தமிழை பேசுபொருளாக்குவோம், தமிழை எழுதுபொருளாக்குவோம், தமிழை அலுவல் மொழியாக்குவோம், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். இதுதான் இந்த ப்ரோக்ராமுடைய நோக்கம். என் பேர் விஜயன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், சுரேஷ் பாபு சாருடைய ஜூனியர். இந்த ப்ரோக்ராம் போன மாதம் நடந்தது, தமிழர் திருநாள், தை புத்தாண்டு. இந்த மாதமும் ஆரம்பித்தாங்க. நான் வெளியில் ஸ்னேகா கிட்ட கேட்டேன், என்னம்மா இது இந்த ப்ரோக்ராமுடைய நோக்கம்? தமிழை பற்றி பேசணும், தமிழை பற்றி எல்லாரும் தமிழை பற்றி நினைக்கணும் அப்படின்னு. அப்போ எனக்கு ஒரு தோணுச்சு, தமிழுக்காக உயிர் நீத்த நடராசன், தாளமுத்து இவர்களை போன்ற தமிழ் தான் அனைத்திலும் இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து தமிழை தவிர வேறு எதுவுமே இரண்டாம் பட்சம்தான் என்று போர்ணித்து உயிர் நீத்தவர்கள் அவர்கள் உயிர் நீத்து விட்டார்கள் தமிழுக்காக. அந்த செயலை இப்போது முன்னெடுத்து கொண்டிருப்பதாக நான் சுரேஷ் பாபு சாரை தான் பார்க்கிறேன். ஏனென்றால் எப்பொழுதுமே நம்ம அவர் கலந்துரையாடும் போது தமிழ் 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 என்று தான் பேசிக்கிட்டே இருப்பார். கிட்டத்தட்ட தமிழில் 4 டிக்ஷனரி வேற ஆஃபீஸில் வச்சுருக்காரு. அதனால் எந்த வகையில் வேணாலும் தமிழை பேசிக்கிட்டு இருக்கலாம். பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்லுவார், எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ். இப்போது அதில் முதல் படியை தான் வந்து எஜுகேட்டுன்றது அவர் சொன்ன காரணம் வந்து நம்ம கற்பித்து மற்றவங்களுக்கும் கற்பிக்கணும். ஒவ்வொரு வார்த்தையிலும் 2 பேர் சேர்ந்த மாதிரி இருக்கும். அது எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ்ன்றது நாமளும் கற்றுக்கணும், நம்ம கற்றுதை மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ 2 பேருமே கற்றுக்கினா அவங்க 2 பேருமே அஜிடேட் ஆகி அவங்க 2 பேருமே ஒன்று சேர்ந்து ஆர்கனைஸ் ஆகி ஒரு விஷயத்த சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவாங்க. இது பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார். அவருடைய வழியில் முதல் எஜுகேட் அப்படின்ற விஷயத்த நம்மளுடைய சீனியர் சுரேஷ் பாபு சார் வந்து தொடங்கி தமிழுக்காக எல்லாரையுமே எஜுகேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எஜுகேட் ஆகி மற்றவங்களை எஜுகேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாமெல்லாம் எஜுகேட் ஆகி நாளடைவில் அஜிடேட் ஆகி ஒன்று சேர்ந்து இதை பெரிய விஷயமா நடத்தணும் என்பதே அவருடைய லட்சிய கனவாக இருக்கிறது. இன்னொன்று தமிழ் கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தற்போது பொலிட்டிக்கலாக பேசணும்னா இரண்டு மாடல்கள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆரிய மாடல், திராவிட மாடல். திராவிட மாடல் தமிழர்களுக்கு நாம தான் எல்லாம் ஜட்டி போட்டோம், சொத்து போட்டோம் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழருடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் வந்து இந்த மாடல்கள் வருவதற்கு முன்னாடியே நம்மளது மன்னர்களால் செயல்படுத்தப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதில் பார்ப்பனியம் கலந்ததுனால நாம் இன்னும் வந்து சான்ஸ்கிரிட் கலந்ததுனால இப்போ சான்ஸ்கிரிட்ன்ற முறையில் இந்தியும் சேர்ந்து கலந்ததுனால இப்போ திரும்பியும் போராட வேண்டிய சுச்சுவேஷனில் நாம் இருக்கிறோம். இந்த தமிழ் கலாச்சாரம் பண்பாடு எல்லாமே வந்து நம்மளுடைய ஆதி காலத்திலிருந்தே நமக்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்தான். அதனால நாம் அது விழுந்துடக்கூடாதுன்றது போராடுறது சரியான வழிமுறை தான். ஏன்னா தமிழ் மட்டுமே படித்ததுனால நிறைய பேர் மற்ற மொழிகள் ஆதிக்கம், ஆங்கிலம் இந்தி ஆதிக்கத்தினால எவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆகிறாங்கன்ட்டு நாளடைவில் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதனால் ஆட்சி மொழி, நீதிமன்றங்களில் அலுவல் மொழி, வழக்காடு மொழி, இவையெல்லாம் தமிழ் வந்துவிட்டால் எங்களை போன்றவர்கள் அதை அணுகுமுறையில் எளிதாக இருக்கும். இந்த நோக்கம் என்பது உண்மையிலேயே மிகவும் பெரிதான ஒன்று. தன்னுடைய சுய முயற்சியில் அவ்வளவு இடையூறுகளுக்கும் அப்பாற்பட்டும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற பெரிய அரிதான ஒரு முன்னோக்கு திட்டமாக செயல்படுத்திக் கொண்டிருக்கும் நம்முடைய சீனியர் சுரேஷ் பாபு சார் அவர்களுக்கு எனது வாய்ப்பளித்தமைக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவரோடு பயணிக்கும் அவருடைய சக தோழர்களுக்கும் அசோசியேட்ஸ் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எனது வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.